எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வியூ காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நான் நல்லா இருக்கிறேன். ஸோ ஹாப்பி. நம்மளுடைய நம்மளுக்கு வந்து வந்து டூ ஹண்ட்ரட் கே வரத்துக்கு இன்னும் ஒரு இரு இருபத்தஞ்சாயிரம் இருக்குது. ஸோ நீங்களாக சப்போர்ட் பண்ணிங்களா கண்டிப்பாக அதே ரீச் பண்ணுறதுக்கு சாத்தியம் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களாக எனக்கு சப்போர்ட் கொடுத்துரு கொடுத்துருக்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுதான் என்னால் திருப்பி திருப்பி சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து என்ன என்ன கைமாறு செய்யணும்னு எனக்கு தெரியல. ஆனால் செய்யணுன்னா கண்டிப்பாக உங்ககிட்டேருந்து அதுதான் மீண்டும் மீண்டும் நான் திருப்பி திருப்பி சொல்ல முடியும். ஸோ அப்படியே பாருங்கள், அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம அப்படியே இன்றைக்கி இருட்டாயிடுச்சுங்க கொஞ்ச நேரம் தான். நம்மளை மீட் பண்ணுறதுக்கானே பார்த்தீங்கன்னா அந்த தம்பி வந்து கிளம்பி வந்து நம்மளை மீட் பண்ணாருங்க. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து படிச்சுட்டு இருக்காரு. படிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்பெனி வேலைக்கு போக போகிறேன்னு சொன்னார். ஸோ நான் சொன்னேன், தம்பி படிச்சுட்டு கம்பெனி வேலைக்கு போய் அடுத்தவங்கிட்ட அடிமையாக இருக்கிறதோட நீ சொந்தமாக ஒரு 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 விவசாயம் பண்ணிங்கன்னா அதோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீ விவசாயம் பண்ணு தம்பின்னு சொன்னேன். உங்கள் அப்பா தொழிலை நீ தான் எடுத்து பண்ணணும், நாலு பேருக்கு பசியை போகணும்னு நான் சொன்னேன். ஸோ தம்பி நம்மளை பார்க்க வந்து மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. ஸோ அதுதான் உங்ககிட்ட காட்டலான்ட்டு. தம்பி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசுப்பா.
ம் அண்ணன் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரிஜினலாகவே பண்ணுறாரு. அதெல்லாம் நிறைய பேர் ஸ்கிரிப்டட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் நிஜமாவே நம்பலை. ஆனால் இன்னைக்கு பார்க்கலான்னு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. இது கொஞ்ச நாள்லாம் இல்லை, ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் அண்ணன் பார்க்கலான்னு இன்றைக்கி வந்தேன். அதே மாதிரி அண்ணனை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷம். நான் இன்றைக்கி ரொம்பவே இப்போது சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா என் அண்ணன் இத்தனை நாள் யூடியூப்பில் பார்த்து ரசித்த எங்கள் அண்ணன் வந்து இன்றைக்கி நான் கூடயே நின்று பேசுகிறேன். அதெல்லாம் நினைக்கவே ரொம்ப நினச்சி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எப்போவுமே அண்ணன் வழி எப்போவுமே நானும் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து அண்ணனும் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்க்யூண்ணா.
சரி, கண்டிப்பாக உதவி பண்ணணும் நண்பா. நம்ம நம்ம வந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறதால சரி வாங்க அப்படியே போகலாம். ஸோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து உதவி பண்ணணும் இல்லை, உதவி பண்ணால் தானே நம்ம வந்து போ தம்பி அப்படியே போ, பார்த்து போ பார்த்து போ. கிணறுலாம் இருக்குதுங்க. ஸோ தம்பி வந்தார். சார் அதான் அப்படியே நெல் பயிர் அப்படியே கிணறு. ஸோ அந்த வியூ அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஒரு நிமிஷம் பேக் கேமரா போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பாருங்கள். ஸோ தம்பி பார்த்தீங்கன்னா நம்மளை பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷம். சரி, இருந்தாலும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கிறதால இவனுக்கு திமிராயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்துட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. ஹாய் தங்கச்சி சுபஸ்ரீ, எப்படி இருக்க? ஒரு நிமிஷம். ஏன்னா பார்க்கறதுக்கு ஒரு தம்பி வந்திருந்தாருங்க இங்கே. நம்ம நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு தம்பி வந்திருந்தாரு. ஸோ நம்மளை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்ததால் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே தான் பக்கத்தில் வந்துருக்கிறாரு, இவ்வளோ நாள் தெரியல எனக்கு. ஸோ நம்மளை பார்க்குறேன் வரேன்னு சொல்லிட்டு சொன்னார். தம்பி ஒரு நிமிஷம்பா. ஸோ அந்த தம்பி தான் தங்கச்சி.
ஸோ தம்பி நம்மளை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுதான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து நம்மளை மொதல் ஒரு நம்ம நம்ம இடத்துக்கு நம்மளை வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறது தெரில, நம்மளா இது அவ்வளோ பெரிய ஆளா அப்படி சொல்லிட்டு அவனை தம்பியை வந்து கேட்டோம். ஸோ தம்பிக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு தம்பியை கொஞ்ச நேரம் பேசிவிட்டு ஸோ அப்படியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் வந்து இனிக் சோ சோபா சோபாவா சோபா ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க ப்ரோ? ஆ நல்லா இருக்காருங்க, நல்லா இருக்காரு தங்கச்சி. ஸோ வரப்பில் நடந்து போயிட்டுருக்கோம், வரப்பில் நடந்து போயிட்டு இதெல்லாம் எதுவும் பண்ண முடியல. நம்மளை பார்க்குறதுக்கு இங்கே இந்த கைநடியாக வந்துட்டார். ஸோ அப்படியே வரப்பில் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதான் பேச முடியல, ஏன்னா லேட் ஆகிடுச்சுல, அப்படியே கிளம்பணும் இல்லை, அதுக்காக தங்கச்சி. நானும் ஒரு நாள் வருவேன் அண்ணா, வாங்க வாங்க தங்கச்சி, வரணும். நான் வரேன் உங்களை பார்க்குறதுக்கு, உங்களெல்லாம் மீட் பண்ணது நான் வரேன். நீங்கள் நீங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் மேலே மேலே வளர்ந்து வந்துட்டு இருக்க முடியுதுல்ல. கண்டிப்பாக வருவேன் உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு. ஸோ தம்பியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அவங்க அப்பா விவசாயம் பண்ணுறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு எங்கடா போகணுன்னு கேட்க சொல்ல ஒரு கம்பெனி வேலைக்கு போனார். அவருக்கு சின்ன ஒரு அட்வைஸ் கொடுத்தேன், கம்பெனிலாம் வேலைக்கு போகிறா தம்பி, முடிஞ்ச வரைக்கும் நீ வந்து விவசாயம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு இது கொடுத்தோடனே அவரே என்ன சொன்னார், கண்டிப்பாக நான் நீங்கள் பேசுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக விவசாயம் பண்ணுறேன், ஏதாவது உதவி வேணால் நான் உங்ககிட்ட கேட்குறேன்னா நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டார். கண்டிப்பாக நான் பண்ணுறேன் தம்பி, உனக்கு என்ன டவுட் இருந்தாலும் இல்லை வந்து பயிர் வைக்கணும்னா நான் கூட வந்து வச்சு கொடுத்துட்டு வரேன் தம்பின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. தம்பி சொல்லுங்கள். டி கணேஷ், கணேஷ் எப்படி இருக்கீங்க கணேஷ்? நல்லா இருக்கீங்களா கணேஷ் அண்ணா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ஸோ மெசேஜ் ஏன் டெலிட் பண்ணிட்டீங்க? ம் நீங்கள் எதாவது சொல்லணுன்னா பேசுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்களா? நிரேஷ் சந்தோஷ் ஹாய் ஹாய் ஹாய்ங்க, hi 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 hi. இது ஃபுல்லாலாம் நம்மளுது கிடையாதுங்க, நீங்கள் வேறு இதை கொஞ்சம் இடம் மட்டும் தான் நம்மளுது வரும். இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை பசேலும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க கணேஷ் வந்து bro one day come to Bangalore. பெங்களூரில் வரேன் நண்பா, பெங்களூருக்கு வரேன். நம்மளுடைய பங்காளிங்க அங்கே தான் இருக்காங்க சிலர்லாம் வந்து பார்க்க சொல்ல நான் கண்டிப்பாக வீடியோ போட்டு வரேன். கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்காண்ணா சுபாஷ்டி, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஒன் சிக்ஸ், உங்கள் பேர் கொஞ்சம் அனுப்புங்க தங்கச்சி, உங்கள் பேர் சொல்லுங்கள். ஹாய் ஹாய்ண்ணா, ஹாய்ங்க, உங்கள் பேர் கொஞ்சம் அனுப்புங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேன். ரேவதி வாங்க வாங்க ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்றும் விவசாயம் வாடா தம்பி, லவ் you அண்ணா, லவ்யூடா லவ்யூடா லவ்யூடா. ரொம்ப நன்றிடா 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 தம்பி. ஸோ எப்படி வந்து உங்களுடைய ஜெனின் அந்த வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
அந்த இயற்கையை பார்த்தீங்களா? இப்போ இன்னொரு இதுவும் காட்டுறேன் பாருங்கள். அதுவும் நல்லா தான் இருக்கும் அதுவும். ஸோ தம்பி பின்னாடி தான் நடந்து வந்துட்டுருக்காரு. நம்ம தம்பி தாங்க நம்மளை பார்க்க வந்திருக்காரு. ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப்லேருந்து என்ன ஒருத்தர் பார்க்க வந்திருக்காருன்னு நீ சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தம்பி தான் வந்திருக்கிறாரு. வாடா தம்பினா நான் போதும் நான் போதுனான்றாரு. Your name Ezhumalai. ஏழுமலைங்க N name வந்து ஏழுமலை. பாருங்கள். அடுத்தது சக்தி சக்தீஷ் your name. அண்ணே உங்கள் நேம் நானே சொல்லுங்கண்ணே, உங்கள் நேம் நான் சொல்லுங்கள். வா நண்பா வா வா. சரவணன் சேலம் விவசாயி எப்படி இருக்க? ஹாய் விவசாயி நலம். அங்கே சின்ன சேனல் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நீங்கள் பெரிய சேனல் அண்ணா, உங்கள் நம்பர் கொடுங்க அண்ணா. யோ சரவணன் என்னது இதெல்லாம்? ஆ சின்ன சேனல் பெரிய சேனல்லாம் இதில் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒரே சேனல் தான். ஓகே, தப்பாக பேசாத. அது மாதிரி கார்த்திகாக்காலாம் இருக்காங்க, நீ யார் நல்லா தெரியும். அப்புறம் நம்பரு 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 நம்பர் நானும் செல்ஃபோன் தனியாக வாங்கணும்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுறாங்க, நானும் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்பர் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியில இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அந்த மெசேஜ் அனுப்பலாம், அது பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் சூப்பர் சூப்பர் வியூ ரேவதி அக்கா சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டானே, சாப்பிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா? எப்படிக்கா இருக்கீங்க? தம்பி நலமாக இருக்கியா? கார்த்திகாக்கா வாங்க வாங்க, நான் நல்லா இருக்குங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு driver Dubai driver Dubai driver வாங்க வாங்க. சினிமா சினிமா பார்ப்பவர்கள் எல்லாம் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுவார்கள், ஆனால் சோறு போடும் எல்லாரும் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை. இனி மாலை வணக்கம் ஏழுமலை அண்ணா, நான் துபாயில் இருந்து ரமேஷ் பேசுகிறேன். வாங்கண்ணே வாங்க, துபாயில் நம்ம வீடியோ பார்க்குறேன்னு நினைக்க சொல்ல சந்தோஷமாக இருக்குது. ஸோ வாங்கண்ணே வாங்க. கண்டிப்பாக விவசாயம் தான், விவசாயம் தான். ஒரு ஒரு படத்தை வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரங்க. இந்த மூணு மணி நேரத்தில் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அவங்கள நம்ம சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம். சூப்பர் ஸ்டாரு அந்த மூணு ஹவருக்கு அப்புறம் அந்த ஒரு நடிகர், எந்த ஒரு நடிகராவது விவசாயத்துக்கு உதவி செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி பாருங்கள். விவசாயிங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதான் அப்படின்னு பாருங்கள். அதுதான் எந்த ஒரு விவசாயம் இல்லைங்க. விவசாயினா விவசாயி கஷ்டமாக கஷ்டம், லாபமாக லாபம், நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் விவசாயிங்க மட்டும்தான் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேஸ் வந்து திருவள்ளூர் மாவட்டம் வெங்கடாபுரம். ம் திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் பக்கத்தில் வெங்கடாபுரம். இது வந்து நான் வந்து இப்போ குத்திக்கு பயிர் எடுத்து வச்சுட்ருக்கேன். நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய சொந்த ஊர் வந்துட்டு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் அவலூர்பேட்டை, அவலூர்பேட்டைக்கு பக்கத்தில் எருமுண்டி, எருமுண்டிக்கு பக்கத்தில் வெங்கடேசபுரம் என்றது என்னோட சொந்த ஊர். அங்கேயும் பயிர் வச்சுட்ருக்கேன். குண்டு நெல் போட்டிருக்கேன், மல்லாட்டை போட்டிருக்கேன், வேர்க்கடலை சாரி வேர்க்கடலை நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க அது போட்டிருக்கேன். நானும் உங்கள் சேனல் புதிய சப்ஸ்கிரைபர் இப்போ நண்பா ஐயா நீ கலாச்சிட்டு இருக்காத ஐயா, ஏதாவது சாப்பிட்டியா சரவணன், நீ எப்படி இருக்க? உங்கள் லைவ் மதியானம் பார்த்தேன், நல்லா இருந்தது. ஸோ கண்டினியூவாக போடுங்க. உங்கள் வீடு நீங்கள் மேலும் மேலே வளர்ந்து வர்றதுக்கு எங்களுடைய ஆதரவு எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். ஆனால் நம்மளுடைய இடத்த சொல்லிட்டா தினேஷ், ஹாய் தினேஷ், எப்படி இருக்க? குழந்தையின் பேசி போ போக்க உணவு ஊட்டும் அண்ணா தெய்வம், ஆனால் நம் பேசி போக உழவு ஓட்டும் விவசாயம் தெய்வம்தான். தெய்வம் தான் நண்பா, தெய்வம் தான், தெய்வம் தான். ரொம்ப ரொம்ப நன்றி. டிராக்டர் டைரக்டரா நீங்கள்? நீங்கள் டைரக்டரா? நீங்கள் டைரக்டரா? ஹாய் நண்பா, ஹாய் ஹாய் ஹாய். ஆ வாங்க ஹலக் கண்டைன், ஹா ஹா வாங்க வாங்க நண்பா, எப்படி இருக்கீங்க நண்பா? நல்லா இருக்கீங்களா? ஸோ நீங்கள் நேற்று வந்து மிகப்பெரிய வந்து சந்தோஷம். தினேஷ் சொல் சிலுக்கு வாடா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்காடா தினேஷ்? நல்லா இருக்காடா? எஸ் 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 சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு டைரக்டர்ண்ணா உங்களுக்கு என்ன தெரியணும்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ டைரக்டராக இருந்தாலும் பரவாயில்லண்ணே, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் நடிகரை பற்றி பேசுனேன்ட்டு. ஸோ ஆனால் நம்ம விவசாயம் பண்ணுறது தானே முக்கியமான தொழில் இல்லைண்ணா, அதுக்கே ஒரு யாரோ ஒரு சப்போர்ட் பண்ணுற பண்ணாதால கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைண்ணே. ஆ இருங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சிலேக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து சொன்ன மாதிரி ஹாய் நண்பா, இதோ நான் வந்து ஹலி கடல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் பேர் சரியாக படிக்க வரல, தவறாத்துக்காக தமிழில் டைப் பண்ணுங்க, கண்டிப்பாக படிச்சிடுறேன். ஸோ நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னா வெறிய சோகமாக போட்டுட்ருக்கீங்க, கொஞ்சம் மாற்றி போடுங்கன்னு நம்ம நண்பர் சொன்னார். ஸோ ஆனால் நீ நான் மாற்றிருக்கேன், சில வீடியோ நான் போடுறேன், நைட்டு எட்டு மணிக்கு பாருங்கள், நேற்றே போட்டிருப்பேன். ஸோ இன்றைக்கி போடுறேன், நீங்கள் பாருங்கள், மாற்றிருக்கேன் வீடியோவை. ஸோ உங்களுக்காக தான் நண்பா, உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறேன். ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் எனக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நான் எதாவது தப்புனா நீங்கள் சொன்னதுக்கு மிகப்பெரிய நன்றி. சரவணன் வாங்க, நீங்கள் யார் சொல்லுங்கள் நண்பா. நான் நீங்கள் சரவணன், நீங்கள் யார் சொல்லுங்கள். நான் வந்து ஏழுமலை சரவணன், டே சரவணன் விவசாயம் சேனல். யோ என்னை தெரியுதா இல்லைங்களாண்ணே? ஏண்ணே இப்படி பண்ணுறீங்க? கலாய்க்காதீங்கண்ணே, உங்களை எல்லாருக்கும் தெரியுண்ணே. You are director, you were director. இன்னும் புரியலண்ணே, நான் டைரக்டர்னு கேட்குறீங்களா? என்ன நாங்கள் எங்கண்ணா டைரக்டரு, நீங்கள் வேறு ஏதாவது சும்மா தெரிஞ்சது போட்டுன்னுக்குறோம். ஹாய் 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 யூடியூபரு எப்போ முதல் முறை உள்ளே பார்க்கிறேன் நண்பா, உங்களை பார்க்கிறேன். சரவணன் உனக்கு லோகோவே நான் தான் நம்ம நண்பா. ஓகே ஓகே நண்பா, நீங்கள் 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 என்னை கலாய்க்கிறீங்க, கிளியராக தெரியுது. சரி கலாய்ங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சரவணன், நம்ம நம்ம சேனலை பார்த்து நன்றி. ஸோ அவர் டைரக்டருன்னு சொல்கிற ரேவதி அக்கா சொல்கிறாங்க, அவர் டைரக்டருன்னு சொல்லலை அண்ணா, டிராக்டர் வச்சு இருக்கீங்களான்னு கேட்குறாரு போல். டிராக்டரா? டிராக்டர்லாம் இல்லை நண்பா, டிராக்டரில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஆயிரத்தி அறநூறுபா கொடுத்து ஓட்டிகிட்டு இருக்கோம் நண்பா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் ம வாங்க மகி, மகி வாங்க வாங்க வாங்க. Hi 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 hi, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களை உங்களை டைரக்டர் இருக்க இல்லையா?
உங்ககிட்ட டே டிராக்டர் டிராக்டர் இருக்குது இல்லையா? இல்லைண்ணா இல்லைண்ணா டிராக்டர் இல்லைண்ணா நம்மக்கிட்ட. அண்ணா நான் மரத்தோட வா என்றும் விவசாயம் எதுவும் அனுப்பிச்சிக்கிறாரு. சரி அதை விட்ருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடல் அவர் வந்து பார்த்தேன் நண்பா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நான் சொல்லி நீங்கள் கேட்டதுக்கு. நண்பா நம்ம வந்து எல்லோரும் சொன்னாலும் கேட்போம். நம்ம வந்து நீங்களாக தான் நண்பா நம்மளுக்கு. நம்ம யூடியூப்லேருந்து ஒரு ரூபா நம்ம சம்பாதிக்கல. ஸோ அதை சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடல. நம்மக்கிட்ட பேசின சரவணன்லாம் நல்லா தெரியும். எப்படியாவது இந்த விவசாயத்தை எங்கேயோ ஒரு நண்பர் பார்த்துட்டு வந்து திருப்பி ஒரு விவசாயம் பண்ணாங்கன்னா அது போதும் நண்பா. பணம் சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் நாலு பேருக்கு உதவி செஞ்சாவே அதே போதும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய உதவி பண்ணிட்டு தான் நண்பா இருக்கிறோம். நம்ம வெளியே சொல்ல மாட்டோம், யூடியூப்லேயும் போட மாட்டோம். ஸோ நம்ம மணி அண்ணன் கூட சொன்னார், நண்பா நீ எடுத்து போடலாம், ஒரு தப்பு இல்லைன்னு சொன்னார். ஸோ நம்மளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. யுவர் அண்ணா வீட்டில் என்ன சாப்பாடு? யுவ அண்ணா அண்ணா வீட்டில் என்ன சாப்பாடு? வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கார குழம்பு வச்சாங்க நண்பா. கார குழம்பு உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு கார குழம்பு வச்சாங்க. சாப்பிட்டேன், நல்லா இருந்தது நண்பா. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சாங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுமா மாப்பிள்ள தினேஷ்? டேய் தினேஷ், நல்லா ஒன்று மறப்புனாடா. டேய் சிலுக்க நல்லா இருக்கேடா. எப்படா மேரேஜ் உனக்கு? அதுக்கப்புறம் அண்ணா மேட்டர் லேட் ஆகுது. மேட்டர்டா டாய், என்னடா அனுப்பிச்சிட்டு இருக்க நீ? ஸோ தம்பி தாங்க நான் நம்மளை பார்க்க வந்திருந்தார். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது ஒரு லைவாக போடலாம், அவங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு போட்டேன். ஸோ நிறைய தங்கச்சிங்க வந்து அப்படியே போயிட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டு அப்படியே அப்படியே கிளம்பிட்டீங்க. ஸோ கொஞ்ச நேரம் பாருங்க நண்பா, என்ன பேசுகிறேன். உங்களுக்கு எதாவது போர் அடிச்சுச்சுன்னா அந்த சொல்லுங்கள், நான் திருத்தி ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பேசுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சிரிச்சா முகத்தோட சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க நண்பா, அதனால் சொன்னேன் நண்பா. நைட்டு போட்டிங்கல்ல வீடியோ சூப்பராக இருந்துச்சு நண்பா. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றிண்ணே நன்றிண்ணே நன்றிண்ணே. அண்ணா உங்கள் வீட்டில் பருப்பு குழம்பு என்ன பேர்? ஒரே ஒரு தடவை படித்து காமிங்கல தஷ்னா என்று. தஷ்னா தஷ்னா எப்படி இருக்கீங்க? பருப்பு குழம்பு தஷ்னா தஷ்னா என்று. தஷ்னா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி தமிழில் கமெண்ட் பண்ணதுக்கு. வாங்க வாங்க அதிமதி அதுமதி வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம் அண்ணா வணக்கம். நீங்கள் சூப்பர் அண்ணா. நான் சூப்பர் இல்லை இல்லைங்க. ஸோ நீங்கள் எல்லாம் தான் சூப்பர், நீங்களாம் தான் சூப்பர் மேன் சூப்பர். ஸோ நம்மளாம் ஒன்றும் கிடையாதுங்க, நம்மளாம் ஜீரோவில் இருக்கிறோம். இப்போ வரைக்குமே நான் ஜீரோவில் தான் இருக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்து வரணும். ஸோ அதுதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்போ வளர்ந்து வருவேன் என்ன பண்ணுவேன்னு தெரில. ஸோ ஜீரோவில் தான் இருக்கிறேன் இது வரைக்குமே வாழ்க்கையில். விவசாயம் காப்போம், கண்டிப்பாக காப்பாற்றணுங்க. விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ எனக்கு அப்புறம் என் பையன் இந்த விவசாயம் பண்ணுவானான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. இல்லை ம் விட்டுறக்கூடாதுங்க. ஸோ விடாமல் எப்படியாவது அவருக்கு அந்த படித்தாலும் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்று உருவாக்கணும்னு சொல்லிட்டுக்கிறேன். அண்ணா தர்ஷா அந்த வெற்றி தர்ஷத் தர்ஷித் தர்ஷித் எப்படி இருக்கீங்க? வெற்றி தர்ஷித் அந்த வெறி தர்ஷித் அண்ணா தர்ஷா அந்த நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அண்ணா. கண்டிப்பாக வரேன் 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 வரேன். எல்லார் வீட்டுக்கு வரணுங்க. எல்லாரும் கூப்பிட்றாங்க, எல்லார் வீட்டுக்கு வரணும். ஸோ விளையாட்டுலாம் இல்லைங்க. கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வேலை இல்லை, வேலை முடிஞ்சிச்சுன்னா ஸோ பயிரெலாம் எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக வரலாம். ஸோ இந்த கத்திரிக்காய் தோட்டம் தாங்க. இதை பற்றி பேசி பேசி நடக்கிறேன்னா அவ்வளோ ஆசைப்பட்டு ஆசை ஆசையாக நட்டேன். ஸோ ஒன்றும் இல்லாதப்போ கொஞ்சம் வருத்தம் வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு பலன் கொடுக்கும்னு நம்புகிறேன். அடுத்த பயிர் வைப்பேங்க, இந்த கத்திரிக்காய் தோட்டத்தை திருப்பி நடுவேன். ஸோ அதில் மட்டும் உறுதியாக இருக்கிறேன். அண்ணா என்கிட்ட அந்த இன்ஸ்டாகிராம் ஆப்லாம் இல்லைண்ணா, எனக்கு யூடியூப்பில் உங்கள் நம்பர் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஃபேஸ்புக் இருக்கீங்களா? ஃபேஸ்புக்கில் இருக்கிறீங்களா? ஃபேஸ்புக்கில் இருந்தால் சொல்லுங்கள். ஃபேஸ்புக்கில் ஏழுமலை இபிஎன் போட்டால் வந்துடுவோம். சேலம் சரவணன் அண்ணா வீட்டுக்கு வந்தார். ஆ சொன்னார் சொன்னாருங்க சொன்னார் சொன்னார் சரவணன் சொன்னார். ஸோ சரவணன்லாம் நல்லா இருக்காருங்களா? அவர் பார்த்தீங்களா? ஹாப்பியாக இருந்தீங்களா? நான் பார்த்துங்க, உங்களுடைய உங்களையும் பார்த்தேன். அவர் சொல்லியிருந்தார் அதுமதி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ சொன்னாருங்களா என்னை பற்றி ஏதாவது அவர் சரவணனை? ஸோ இந்த கத்திரிக்காய் தோட்டம் எப்படி? சத்யா சந்தோஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கச்சி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் நான் சத்யா தானே? சத்யா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நிறைய தங் சாப்பிட்டீங்களா? வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்காங்க? அதுமதி வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் சேலம் வந்தேன்னா கண்டிப்பாக எல்லோரும் வந்து மீட் பண்ணுறேங்க. அங்கே சேலம் வந்தேன்னா கண்டிப்பாக வந்து நான் மீட் பண்ணுறேன் எல்லாரையும். சேலத்துக்கு நான் கண்டிப்பாக வரணும். வந்தேன்னா உங்களை எல்லோரும் மீட் பண்ணுறேன். எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் தான் அவர் குரு என்று சொன்னாருங்க. குருலாம் கிடையாதுங்க, அவர் திறமையில அவர் மேலே ஏறி வந்தார். நீங்கள் வேறு, குருலாம் கிடையாது. ஹாய் அண்ணா சத்யா வாங்க. Hi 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 hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் என்ன குழம்பு வச்சாங்க?
இப்போ பார்த்தா இருக்காதீங்க நம்ம பையங்கள இப்போ யார் கேட்குறது? நம்ம அதான் நான்
திருப்பி வந்தாச்சுங்க லைட்டுக்கு. டெய்லியும் லைட்டுக்கு வந்துடுறோம் நைட்டில், லேட் ஆகிடுதுன்ட்டு. ஸோ வேலையை முடிச்சுட்டு வரதுக்கு லைவ் போகிறதுக்கு லேட் ஆகிடுது லேட் ஆகிடுது. இருந்தாலும் சந்தோஷம், ஹாப்பி. நீங்கள் தான் அவருடைய குரு. இல்லைங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு வழி தான் காட்டுவாங்க. யாருக்கும் யாருங்க குரு கிடையாது. ஸோ அவருடைய திறமையில அவர் மேலே ஏறி வந்தார், அதுதான் உண்மை. ஸோ அவருடைய திறமையில அவர் மேலே ஏறி வரத்தை வந்து நம்ம எதுவுமே வந்து சொல்ல முடியாது, தப்பு சொல்ல முடியாதுல்ல. ஸோ நான் பாண்டிச்சேரி அண்ணா, கண்டிப்பாக பாண்டிச்சேரி வரணும் ப்ளீஸ் அண்ணா. கண்டிப்பாக பாண்டிச்சேரி வரேன் தங்கச்சி. வரேன்னைக்கு நான் மெசேஜ் போட்டு வரேன். கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய நம்பர் வேணுன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் கொடுங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போடுறேன். இதில் யூடியூப்பில் வந்து வரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு போடுறேன் பாண்டிச்சேரி நான் வரேன்ட்டு. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் செல்ஃபோன் வாங்கிடுங்க. வாங்கிட்டுனா கண்டிப்பாக காசு இல்லை, கண்டிப்பாக காசு கிடைச்ச உடனே நான் கண்டிப்பாக வாங்கிடுறேன். கொஞ்சம் இருந்த காசுலாம் கொஞ்சம் செலவாயிடுச்சு, பயிர் வச்சுருக்கிறேன். ஸோ அது அறுவடை முடிச்ச உடனே அந்த செல்ஃபோன் வாங்கிட்டுனா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் நம்பர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சின்ன செல்ஃபோனாவது வாங்குறேன். வாங்கிட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்பர் கொடுங்க. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன போட்டுன்னு பார்க்குறீங்களா? நானும் விவசாயம் செய்கிறேன் செய்கிறோம் அண்ணா. பார்த்தேன் தங்கச்சி, சரவணா சேனலில் பார்த்தேன், சூப்பராக இருந்தது உங்கள் விவசாயம்லாம். ஸோ கண்டினியூவாக விவசாயம் பண்ணுங்கள். விவசாயம் தான் நம்மளுடைய எல்லாமே. அண்ணா நான் அண்ணா என்று அண்ணா என்று கத்துங்க ஒரே ஒரு தடவை ப்ளீஸ். நீங்கள் கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது நண்பா. அண்ணா போதுமான உன் நம்பர் இங்கே போட்டு விடு விடு விடுரு.
போன வீட்டுக்கு
டேய் அம்ஜாரா தினேஷ் கலாச்சின்னு இருக்காத. ஆல் வீடியோ சூப்பர் அண்ணா, தேங்க்ஸ்மா thanks தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் ச சப்போர்ட் இல்லையாண்ணா, மதுமிதி வந்து சப்போர்ட் இல்லையாண்ணான்றாங்க. நான் இருக்கிறேன் தங்கச்சி, உங்களுக்கு கைட் பண்ணுறேன். கைட் பண்ணி உங்களை மேலே கொண்டு வரேன். ரொம்ப ரொம்ப நன்றி சத்யா. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க நீங்கள் பண்ணுற எல்லா கமெண்ட் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். ஸோ ரீப்ளே பண்ணிட்டு தான் இருப்பேன். நீங்கள் யாருன்னா எந்த கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரீப்ளே பண்ணுவேன். ஸோ நம்ம நம்மளுக்கு வந்து பேட் கமெண்ட் பண்ணாலும் அவங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஏன்னா நம்மள வீடியோ பார்க்குறாங்களா அவ்வளோ வேலையை வெட்டி விட்டுட்டு. ஸோ எல்லாருமே நம்மளுக்கு முக்கியம் இல்லை. நீங்கள் ஹாப்பியாக இருங்க அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்களாம் இருக்க சொல்ல ஹாப்பியாக தாங்க இருக்குது. இப்போ ஹாப்பியாக இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு தாங்க இருந்தேன். ஸோ மணியானை நான் பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து ரிலீஃப் ஆகி வரேன். ஸோ மணியானை நம்மளை பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நான் நம்ப முடியல சில டைமில் இப்போ இருக்கிற சப்போர்ட்ஸ்லாம். என்னுடைய பழைய வீடியோலாம் ரெண்டு மூணு கமெண்ட் வந்து பெரிய விஷயமா இருக்கும். இப்போ ரொம்ப சப்போர்ட் நிறைய இருக்கிறதால ரொம்ப ரொம்ப ச சந்தோஷமாக இருக்குது. அண்ணா சப்ஸ்கிரைபர் ஒரே ஒரு தடவை கத்துங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னதில்லை நண்பா. நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் என் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ச காசு சம்பாரித்து நாலு பேரை காப்பாற்றணும்லாம் கிடையாது. நான் க நான் சம்பா நான் ச கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைக்கிறேன். நான் நான் சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன் நண்பா. அதனால் வந்து பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் வந்து அவங்க ஒரு நம்பருக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டோம். அவங்கள வற்புறுத்தி சப்ஸ்கிரைபர் பண்ணி நம்ம வீடியோ நிறைய வீடியோ சொல்லவே மாட்டோம். ஏதாவது ரேர் ஃபுல் வீடியோவில் சொல்லியிருப்போம், அவ்வளோதானே கட்டி நம்ம அதிகமாக அதை யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்களும் பிடிச்சதானே ஒரு விஷயம் செய்வாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம், பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். எல்லாம் பார்க்காம ஸ்கட் பண்ணிட்டு போகிறாங்க. எங்க நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் பேர் பார்த்தே ஒரு ஆயிரம் லைக் வரதே பெரிய விஷயமா இருக்குது. ஆயிரம் பேர் தான் நம்ம வீடியோ பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அதை பற்றி நம்ம பேச தேவை ஸோ அவங்க விருப்பம். ஸோ ஹாப்பியாக இருக்கணும் எல்லாரும், அவ்வளோதான் என்னை பொறுத்த அளவுக்கு. ஸோ நானாக வந்து சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து வீணாக்காமல் சாப்பிடணும் பண்ணி எனக்கு கலாய்க்கிறது நல்லா தெரியுது. கலாயி ஒன்று மட்டும் மைண்டில் ஏற்றிக்கோ, நீ சாப்பிட்ற ஒவ்வொரு உணவும் வந்துட்டு ஒவ்வொரு உயிரோட வாழ்வதுக்கு காரணமே விவசாயி தான். ஸோ நான் கிடையாது, எங்கேயோ ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணி கொடுக்குற உணவு தான் உனக்கு சாப்பாடாக சாப்பிட்ருப்ப. சொல்ல முடியாது. நான் விவசாயம் பண்ண நெற்பயிர் கூட உனக்கு வந்து சாப்பாடாக வரதுக்கு நிறைய வாய்ப்பாக இருக்குது. மட்டும் மனசில் வச்சுக்கோ. ஏன்னா வந்து நீ கலாய்க்கிறதால என்ன ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ நீ இவ்வளோ நேரம் நம்மளுடைய சேனலை வந்து லைவ்ல இவ்வளோ நேரம் நீ பொறுமையாக நம்ம நான் பேசுகிறேன்னு கேட்கறதுக்கே மிகப்பெரிய நன்றி தம்பி. தனுஷா, நான் தனுஷ் ரொம்ப ரொம்ப நன்றி. தனுஷாவா அண்ணா? அண்ணா நான் முதல் முறையாக லைவ் பண்ணுறேன் அண்ணா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி. ஸோ அடுத்த லைவ் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக போடுவேன், டெய்லியும் கூட போடுவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட வந்துடுவேன். ஸோ வந்து சாயங்காலத்தில் பாருங்கள், கண்டிப்பாக சாயங்காலத்தில் நான் லைவ் கண்டிப்பாக போடுவேன். ஸோ நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கச்சி. என்கிட்ட பேசணுன்னா நான் கண்டிப்பாக லைவ் போடுவேன், நீங்கள் வாங்க, கண்டிப்பாக பேசலாம். சூப்பர் பத்தில் நான் நண்பா, சூப்பர் பதில் நண்பா அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நன்றி. பதிலாம் கிடையாதுங்க, உண்மையாக சொல்கிறேன் அண்ணா. என்கிட்ட இன்ஸ்டாலாம் கிராம் ஃபேஸ்புக்கெல்லாம் இல்லை அண்ணா, அதனால் நீங்கள் யூடியூப்லேயே போகலாம். வீட்டில் எல்லோரும் நீ இருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? நம் கூட சொன்னால் போதும், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் அண்ணா. நான் நம்பர் கொடுக்குறேன்பா, நம்பர் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்பர் கொடுக்குறேன். நம்பர் ஏன் கொடுக்காம வச்சுருக்கேன்னா, நம்ம வந்து எதாவது வேலையாக இருப்போம், நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து நம்ம கால் பண்ணி நம்ம எடுக்கலனா அவங்க மனசு கஷ்டமாயிடும். அதனால தான் கொடுக்கல. ஸோ கொஞ்சம் வேலையெல்லாம் மூடிட்டோம், நானே நம்பர் கொடுக்குறேன் எல்லாருக்கும். எல்லாருக்குமே நம்பர் கொடுக்கணும்னு சொல்லி தானே எனக்கும் ஆசை. ஸோ யூடியூப்பில் நம்பர் போடுறதால ஒரு தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போதைக்கு போடலை நண்பா, நான் போடுறேன். ம் கண்டிப்பாக கொடுக்குறேன் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள் நண்பா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க? ஸோ உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, பார்த்து சேஃப்டிக்காக இருங்க. மெயினாக வெயிலுடைய தன்மைலாம் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. சேஃபாக இருங்க. தர்பூசணி எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. கிருணி பழம் ஜூஸு அதெல்லாம் சாப்பிடுங்க. முலாம்பழம் ஜூஸும் சாப்பிடுங்க, நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறேங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கி குடிங்க. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு உடம்புல வந்து நீர் சத்து ரொம்ப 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 முக்கியம் அந்த வெயில் டைமில். ஸோ தண்ணி நிறைய குடிங்க. நானும் அதான் தண்ணி நிறைய குடிச்சிட்டு இருக்கேன். ஸோ தண்ணி நிறைய குடிங்களா, ரொம்ப வெயில் அதிகம் நண்பா. ஸோ முடிஞ்ச நாளைக்கு மதியானம் கூட ஒரு ரெண்டு மணிக்காக ஒரு ஒரு லைவ் போடுறோம் பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தர்பூசணி வாங்கிட்டு வந்து தான் கொடுத்துட்ருக்கோம் இங்கே நம்ம கையில் வேலை செய்கிறவங்களுக்குலாம். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் யாருக்கா தர்பூசணி வாங்கி கொடுங்க, உதவி பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப அண்ணன் வந்து ஏதோ சொன்ன அண்ணா, நான் ரொம்ப செஞ்சுட்டு சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் பார்த்து வீடியோலாம் பாருங்க நண்பா, பாருங்கள் பாருங்கள். முடிச்சுட்டு பாருங்கள். வெள்ளரிக்காயெல்லாம் சாப்பிடுங்க, வெள்ளரிக்காயெல்லாம் ரொம்ப நல்லது. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க தினேஷ். வீட்டில் எல்லாம் அண்ணா நீங்கள் நம்பர் கொடுக்கலன்னா உங்கள் சேனல் சஸ் சப்போர்ட் பண்ண மாட்டேன் நண்பா, கொடுங்க நண்பா. நீ வந்து விவசாயம் பிடிச்சி என்னுடைய வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. ம் நான் உங்களை கட்டாயப்படுத்தலைல்ல, உங்களை கட்டாயப்படுத்தலைல்ல. நான் நம்பர் கொடுத்தா தான் நீ சப்போர்ட் பண்ணுவேன்னா என்ன சொல்கிறது சொல்லு பார்ப்போம். எனக்கு ஒவ்வொரு சப்ஸ்கி சப்ஸ்கிரைபரும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், சரியா? நீ எனக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நீ சப்போர்ட் பண்ணு நண்பா, விவசாயத்தை சப்போர்ட் பண்ணு. எனக்கு சப்போர்ட் பண்ணுறதோட எங்கேயோ ஒரு விவசாய சேனலுக்கு நீ சப்போர்ட் பண்ணால் எனக்கு அது போதும் நண்பா. ஆ சரியா? நம்பரு விட்டுருங்க. ஆ நம்பர் நான் உனக்கு வேணும்னா இன்ஸ்டாகிராமில் வா, நான் தரேன், இல்லைனா விட்டுருங்க, சரிங்களா? ஆ நான் நீங்கள் எந்த ஊர் சொல்லு ப்ளீஸ். அம்மா, நம்ம சொந்த ஊர் திருவண்ணாமலை பக்கத்தில் அவலூர்பேட்டை, அவலூர்பேட்டைக்கு பக்கத்தில் வெங்கடேசபுரம், எருமுண்டின்னு இருக்கும். எருமுண்டிக்கு பக்கத்தில் வெங்கடேசபுரம் சின்ன கிராமங்க, மலை ஒட்டி இருக்கும். ஸோ அங்கே தண்ணி வசதி ரொம்ப கம்மிங்க. ஒரே ஒரே போர் தான், ஒரே கிணறு தான். அந்த கிணத்துல தான் நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு பேர் அண்ணன் தம்பி, எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க. அந்த மூணு பேர் தண்ணி பாசனம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு ஏக்கரா பாய முடியல சொல்லிட்டு தான் நம்ம ஊரை விட்டு ஊர் வந்து பயிர் வச்சுட்டு இருக்குங்க. ஸோ திருவள்ளூர் மாவட்டம், நான் இப்போ இருக்கிற ஊர் திருவள்ளூர் மாவட்டம், பட்டாபிராமம் வெங்கடாவாரம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமத்தில் நான் இங்கே இருக்கிறேங்க. இப்போதைக்கு குத்தகைக்கு பயிர் வச்சிட்ருக்கோம். ஸோ நான் நெப்பு முடி நான் நெருப்பு முடிச்சிட்டு உங்கள் வீடியோ பார்த்துட்டு இரு இருக்கேன். நொட்பு நொப்பு எனக்கு புரியல நண்பா. இருந்தால் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கள் நண்பா, தமிழில் உங்கள் பேர் தமிழில் சொல்லுங்கள். தங்கச்சி நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரே பிரேமாவா போடி. என்ன நம்பர் கொடுத்தீங்கள்? கொடுத்தேன்னா நான் கொஞ்சம் விவசாயத்தில் இருந்து இருந்து கொஞ்சம் என்.